ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் சமூக அறிவியல் புத்தகத்தில் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் வந்து tnpsc new சிலபஸில் வர்ற ஒரு பாடம். இந்த பாடத்தில் ரெண்டு டாப்பிக்கை பேசியிருப்பாங்க. வட இந்தியாவில் வேதகால பண்பாடை பற்றி பேசியிருப்பாங்க. இது நமக்கு சிலபஸில் இல்லை, இந்த பகுதியை நம்ம படிக்க தேவையில்லை. அதுவே தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது நம்முடைய சிலபஸில் இருக்குது. இதை நம்ம படிக்கணும். இதை வந்து நாங்கள் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த நோட்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலகட்டத்தை பார்க்க போகிறோம். அதாவது வட இந்தியாவில் வேத காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. வேத காலம்னா ஒன்றும் கிடையாது, அதாவது ராமாயணம், மகாபாரதம் போன்ற வேதங்கள் எழுதப்பட்ட காலம் தான் வேத காலம். இந்த வேத காலத்தை யார் உருவாக்குனாங்கன்னா ஆரியர்கள் உருவாக்குனாங்க. ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து அப்படியே பஞ்சாபுக்கு வந்தாங்க, பிறகு வட இந்தியாவுக்கு வந்தாங்க. ஆரியர்களுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது இரும்பு கால கலாச்சாரம். ஆரியர்கள் வரும்பொழுதே இரும்போடு தான் வந்தாங்க. ஆனால் இந்தியாவில் அப்படி இருந்துதான்னு கேட்டால் கிடையாது. இந்த ஆரியர்களுடைய காலம், அதாவது வேத காலத்தை முன் வேத காலம், பின் வேத காலம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு வேத காலமுமே இரும்பு காலம்தான், சரிங்களா? அதுவே வந்து இந்தியாவில் மற்ற பகுதிகளில் காலம் மாறுபடுது. இப்போ முன் வேத காலத்தை நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இதில் வந்து ஆரியர்கள் பயன்படுத்தினது இரும்பு. ஆனால் மற்ற இந்தியா பகுதிகள், இந்தியா முழுக்கவும் தென்னிந்தியா பகுதியிலையும் செம்பு காலம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஆரியர்கள் வர்றதுக்கு முன்னாடியே, ஆரியர்கள் பஞ்சாபுக்கு வரும்பொழுது செம்பு காலம் இருந்திருக்கு. செம்பு காலத்துக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதிர்ந்த நிலை ஹரப்பா அப்படிங்கிறது செம்பு காலத்துக்கு ஒரு உதாரணம். முதிர்ந்த நிலை கரப்பா, அப்போ தான் செம்பை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. செம்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து சால்கோலிதிக் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சால்கோன்னா செம்பு, லித்திக்னா கல். செம்பையும் கல்லையும் சேர்த்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை செம்பு காலம்னு சொல்லுவாங்க. அடுத்து பின் வேத காலம் ஆரம்பிக்குது. இந்த பின் வேத காலத்தில் தென்னிந்தியாவில் இரும்பு காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இரும்பை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட் படி இரும்பு காலம் அப்படிங்கிறது இந்தியாவில் தான் ஃபஸ்ட்டு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் உருவாகியிருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவையும் நம்ம போட்டிருக்கோம், நம்முடைய மெயின் சேனலில் அந்த வீடியோவை போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, tnpscக்கு படிக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய வீடியோ. அந்த வீடியோவுக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் கடைசியாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. அப்டேட்டட் வீடியோ அந்த வீடியோ. பின் வேத காலத்தில் தென்னிந்தியாவில் இரும்பு காலம் ஆரம்பிக்குது, இரும்பை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது கிமு ஆறுநூறில் ஆரம்பித்து கிபி நூறு வரைக்கும் இருக்குது. அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, இரும்பு காலம்தான். ஆனால் இறந்தவங்களை புதைச்சிட்டு அவங்களுக்கு மேலே பெரிய பெரிய கல்லை வந்து நட்டு வச்சுருவாங்க. இதான் வந்து பெருங்கற்காலம். இதை இங்கிலீஷில் வந்து மெகலதிக் ஏஜ்னு சொல்லுவாங்க. மெகா லித் அப்படிங்கிறது வந்து கிரேக்க சொல்லுங்க. மெகா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம், லித்திக்னா கல்லுன்னு அர்த்தம். பெரிய கல்லை வச்சதுனால அதை மெகலித்திக் ஏஜ்னு சொல்கிறாங்க. இந்த காலம் வந்து சங்க காலத்துக்கு முந்தைய காலம், சங்க காலத்துக்கு முன்னாடி இருந்தது தான் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருங்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிறப்பு மட்டும் இருக்குதுப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள்.
கருப்பு மட்பாண்டம், சிவப்பு மட்பாண்டம் இது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து பெருங்கற்காலம் தான். சரிங்களா? பெருங்கற்காலத்தில் தான் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழக பெருங்கற்கால தொல்லியல் ஆய்விடங்கள். தமிழ்நாட்டில் எங்கெங்கே ஆய்விடம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஒன்று, நம்ம பார்க்க போகிற இடம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ரெண்டாவது, அந்த இடத்துல மட்டும் சிறப்பாக சொல்கிற அளவுக்கு என்ன பொருள் கிடச்சிருக்கு, இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க போதும். அதை தான் நாமளும் கொடுத்துருக்கோம். ஆதிச்சநல்லூர் இது எங்கே இருக்குதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதை வந்து போன குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. இந்த ஆதிச்சநல்லூரில் நம்ம அகழ்வாய்வு பண்ணோம். அப்போ நமக்கு என்ன கிடச்சதுன்னா நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாலி. இது பொதுமக்கள் கிடையாது, இது பில்லிங் மிஸ்டேக்கு. முதுமக்கள் தாலி நமக்கு கிடச்சிருக்கு. நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாலி, அதாவது இறந்தவங்களை உள்ளே வச்சு போச்சிருவாங்க. கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு, இரும்பு பொருள் கிடச்சிருக்குது, தங்க ஆபரணம் கிடச்சிருக்குது, வெண்கலத்தால் செய்யப்பட்ட விலங்கு பொம்மைகள் கிடச்சிருக்கு. சரிங்களா? முதுமக்கள் தாலி அதிகமாக கிடைச்ச இடமே ஆதிச்சநல்லூர் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீழடி. கீழடி எங்கே இருக்குதுன்னா சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் தாலுக்காவில் இருக்குது. இந்த கீழடியில் நம்ம அகழ்வாய்வு பண்ணோம். அப்போ என்னென்ன கிடச்சிருக்குன்னா செங்கலால் செய்யப்பட்ட வடிகால் அமைப்பு. வடிகால் அமைப்பு அது செங்கல்ல கட்டியிருக்காங்க. எப்போது? கிமு ஐநூறுக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நாகரிகமாக இருந்திருக்கு. தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை கிடச்சிருக்கு. இது ஒரு புதிய நியூஸ் பாருங்களேன். தந்தத்தாலேயே ஒரு பகடையை பண்ணியிருக்காங்க, அது கிடச்சிருக்கு. இங்கே கிடச்ச பொருளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்திய தொல்லியல் துறை அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படிங்கிற இடத்துல பீட்டா அனாலிட்டிக் அப்படிங்கிற நிறுவனம் இருக்குது. அவங்க கதிரியக்க கார்பன் முறை மூலமாக இந்த பொருளுடைய வயது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தோம், ரெண்டு மாடலை கொடுத்தோம். அவங்க கண்டுபிடிச்சி கிமு இரநூறை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய ரோம் நாட்டு பொருட்கள் கிடச்சிருக்கு. நல்லா பாருங்கள், ரோம் நாட்டு பொருள் கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு என்ன தெரியுதுன்னா இங்கிருந்த மக்களும் ரோம் மக்களும் வாணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ரோம் நாட்டில் பெரிப்ளஸ் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. ஆசிரியர் பேரும் பெரிப்ளஸ் தான், நூலும் பெரிப்ளஸ் தான். இந்த நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா தீபகற்ப இந்திய பகுதியிலிருந்து ரோம் நாட்டுக்கு எஃகு எக்கை வந்து ஏற்றுமதி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. எஃகுன்னா முட்டை கிடையாது, இது வந்து தேனிரும்புன்னு சொல்லுவோம்ல, இரும்பு தேனிரும்பு அதில் வரக்கூடிய எஃகு. இந்த எஃகாலான இரும்பு பொருட்களை நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் ரோமானிய நாட்டுக்கு. அந்த பொருள் அங்கே போகும்போது அங்கே வந்து அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்தில் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த தகவலை பெரிப்ளஸ் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தல். பொருந்தல் எங்கே இருக்குதுன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குதுங்க. பொருந்தல் எந்த மாவட்டம்? திண்டுக்கல் மாவட்டம். இங்கே அகழ்வாய்வு பண்ணும்போது நமக்கு என்னென்ன கிடைச்சதுன்னா தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பாண்டம் கிடைச்சது. அரிசி நிரப்பப்பட்ட பானைகள் கிடைச்சது. நல்லா பாருங்கள், ஒரு பானையில் அரிசியை ஃபுல்லாக போட்டு நிரப்பி வச்சுருக்காங்க, அது அப்படியே நமக்கு கிடச்சிருக்கு. இரும்பால் செய்யப்பட்ட கதிர் அறுக்கும் அருவாள், அதாவது கதிர் அறுப்போம்ல, நெல் கதிரெல்லாம் அறுப்பாங்கல்ல, நெல் அறுப்பாங்கல்ல, அந்த அருவாள் வந்து இரும்பால் செய்யப்பட்டது நமக்கு கிடச்சிருக்குது. ஈட்டி கிடச்சிருக்குது. கொழு முனை கிடச்சிருக்குது. கொழு முனைனா ஏர் முனைங்க, ஏர் உழவு பண்ணுவாங்கல்ல, அந்த கொழு முனை கிடச்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா அந்த பகுதியில் விவசாயம் சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பையம்பள்ளி. பையம்பள்ளி எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பையம்பள்ளியிலேயும் அகழ்வாய்வு பண்ணாங்க. நமக்கு என்னென்ன கிடச்சிதுன்னா இரும்பால் செய்யப்பட்ட பொருள் கிடச்சிது, கருப்பு சிவப்பு மட்பாண்டம் கிடச்சிது, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடச்சது. நல்லா பாருங்கள், இரும்பை உருக்கி இருக்கிறாங்க, அதுக்கான எவிடன்ஸு நமக்கு கிடச்சிருக்கு. இதை கதிரியக்க கார்பன் மூலமாக நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இதனுடைய வயது கிமு ஆயிரம் அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொடுமணல். கொடுமணல் எங்கே இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. இது வந்து பழைய பதிற்று பத்து அப்படிங்கிற நூலில் கொடுமணம்னு சொல்லுவாங்க. பதிற்று பத்து, அதை நோட் பண்ணாம விட்டுட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. பதிற்று பத்துன்னு ஒரு நூல் இருக்குது. அந்த பதிற்று பத்தில் கொடுமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊர் தான் கொடுமணலாக இருக்குன்னு இப்போ சொல்கிறாங்க. இங்கே நம்ம அகழ்வாய்வு பண்ணும்போது தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட மட்பாண்டங்கள் நமக்கு கிடைச்சது. நூலை சுற்றி வைக்க பயன்படுத்தப்படும் சுழல் அச்சுகள் கிடைச்சது. அதாவது நூலை சுற்றி வைக்க பயன்படுத்தக்கூடிய சுழல் அச்சுகள் அது நமக்கு கிடைச்சது. இதெல்லாம் வந்து தொல்லியல் ஆய்விடங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். அதாவது பெருங்கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நினைவு சின்னங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க போதும். இந்த ஏரியாவில் வந்து கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். முதுமக்கள் தாலி, இதை பொறுத்த வரைக்கும் ஆதிச்சநல்லூரில் நமக்கு நிறைய கிடச்சிது. அடுத்து பாருங்கள், கல் திட்டைன்னு இருக்குது. இதை வந்து டோல்மென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். அதாவது கல்லை வந்து ரெண்டு கல்லை நட்டு வச்சு மேலே பலகை மாதிரி போட்டுருவாங்க. இந்த கல் திட்டையெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வீரராகவபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. திண்டுக்கல்ல கும்மால மருதுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் இருக்குது. மதுரையில் நரசிங்கம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. தருமபுரியில் பாண்டவன் திட்டு அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த ஊர்லையெல்லாம் கற்திட்டை நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து பார்க்குறது நினைவு கற்கள், மென்ஹிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நினைவுக்கல் அப்படிங்கிறது வந்து இப்படி இருக்கும். இங்கே பாருங்களேன். அதாவது மென் அப்படின்னா பெரிய உயரமான அர்த்தம், ஹெர்னா கல், உயரமான கல் நட்டு வச்சுருவாங்க. இது வந்து ஒரு சமாதி தான், கல்லை நட்டு வச்சு பெருமைப்படுத்தியிருக்காங்க. இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் சிங்கிரிப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் இருக்குது. தேனி மாவட்டத்தில் வெம்பூர் அந்த ஊரில் இருக்குது. மதுரையில் நரசிங்கம்பட்டி இருக்குது. அதே மாதிரி ஈரோடில் வந்து குமரிக்கல் பாளையம், ஈரோடில் கொடுமணல், இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நினைவு கற்கள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த இடங்களை கொடுத்து வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு வேணால் கேட்கலாம். ஆனால் அதுக்கும் கேட்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். கடைசியாக நம்ம பார்க்குறது நடுகல். நடுகல் அப்படிங்கிறது இறந்தவருடைய நினைவாக நடப்படுவது. இந்த நடுகல் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் மானூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே நமக்கு கிடச்சிருக்கு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளாளன் கோட்டைன்னு ஒரு கோட்டை இருக்குது, அங்கே நமக்கு கிடச்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் புலிமான் கோம்பைன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு கல் கிடச்சிருக்கு. அதனுடைய காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய நடுக்கல் நமக்கு கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம நோட்ஸை பார்த்தோம். அடுத்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷினை பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா நாலே நாலு கேள்வி தான் இருக்குது, சிம்பிளாக பார்த்துடலாம். முதல் கேள்வியை பாருங்கள். ஆரியர்கள் முதலில் எந்த பகுதியில் குடியமர்ந்தார்கள்? இந்தியாவுக்குள்ளே ஃபஸ்ட்டு எங்கே வந்தாங்கன்னா பஞ்சாப் பகுதியில் தான் வந்தாங்க. ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். ஆரியர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? ஆரியர்கள் மத்திய ஆசியா பகுதியிலிருந்து வந்தவர்கள். மூன்றாவது கேள்வியை பாருங்கள். நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும். இது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது முண்டக உபநிடதம்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டதுன்னா ஆறில் ஒரு பங்கு வசூலிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை காரணத்துடன் ஒப்பிடுக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் கூற்று காரணம் அந்த டைப்பும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கூற்றை கொடுத்து பொருத்தம் சொல்லியிருக்காங்க. சரி பார்த்துடலாம். நாலு கேள்வி தான் இருக்குது. முதல் கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வேத காலம் குறித்து கற்க அதிக அளவிலான இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. இது தப்பு. ஏன்னா பயன்பாட்டு பொருள் சான்று நமக்கு கிடைக்கவே இல்லை, இலக்கிய சான்று தான் நிறைய இருக்குது. காரணம் பாருங்கள். நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள் இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் சுருதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுருதியெல்லாம் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு, ஆனால் பயன்பாட்டு சான்று கிடைக்கல. அப்போ இதுக்கான விடை அப்படிங்கிறது கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். ரெண்டுமே கூற்று டைப் தான் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது என்றும் பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார். இப்போ தான் பார்த்தோம். சொல்கிறாரான்னு கேட்டால் ஆமாம் சொல்கிறாரு. ரெண்டாவது கூற்று பாருங்க. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. பையம்பள்ளியில் கிடைச்சிருக்கான்னு கேட்டால் ஆமாம் கிடைச்சிருக்கு. அப்போ ரெண்டு கூற்றுமே சரியானது தான். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது, எது தப்புன்னு கேட்குறாங்க. குழந்தை திருமணம் பழக்கத்தில் இல்லை, இதுதான் தவறு. அடுத்து நான்காவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த ஏறு வரிசை ரிக்வேத சமூகத்தை பொறுத்த மட்டில் சரியானது? எந்த ஏறு வரிசையில் ஆட்சி இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ரிக்வேத காலத்தில் பல குலங்கள் இருந்தது. பல குலா சேர்ந்தது கிராமா, கிராமா சேர்ந்தது விசு, விசு சேர்ந்தது ஜனா, ஜனா சேர்ந்தது ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதான் ஆன்சர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. நாலே நாலு கேள்வி தான் இருக்குது, பார்த்துருங்க. முதல் கேள்வி, வேத பண்பாடு எந்த உறவை இயல்பாக கொண்டிருந்ததுன்னா ரத்த உறவை தான் இயல்பாக கொண்டிருந்தது. அதாவது ஒருத்தருக்கு பிறகு அவருடைய மகன் தான் ஆட்சிக்கு வருவார். தந்தை வழி மரபு அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. வேத காலத்தில் மக்களிடமிருந்து எந்த வரி வசூலிக்கப்பட்டதுன்னா பாலி அப்படிங்கிற வரியை வசூலிச்சிருக்காங்க.
எந்த கல்வி முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறையாகும்னா குருகுல கல்வி, அதாவது ஆசிரியர் வீட்டுக்கே போய் நம்ம படிக்கணும். ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இதை வந்து போன குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்கப்பா. இந்த பாடத்தை ஒருத்தர் படிக்கலை, பட் புக் பேக் கொஷினை மட்டும் பார்த்துருந்தார் கூட இந்த கேள்வியை சரியாக ஆன்சர் போட்டிருப்பார். சரிங்களா? ஸோ புக் பேக் கொஷின்லேருந்தும் கேள்வி வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியாக தவறாக ஐந்து பாயிண்ட்டு தான் இருக்குது பாருங்கள். முதல் பாயிண்ட்டு, பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருட்கள் இந்திய ரோமானிய வணிக உறவுக்கு சான்றுகளாய் உள்ளன. இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்கிறது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு பாருங்கள். நடுக்கல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனின் நினைவாக நடப்படுவதாகும். இது கரெக்டு. மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். படைத்தளபதி கிராமணி என்று அழைக்கப்பட்டார். இது தப்பு. படைத்தளபதி யாருன்னா சேனாதிபதி, கிராமத்தின் தலைவர் தான் கிராமணி. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். நாலாவது பாயிண்ட்டு, கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகள் ஆகும்னா கரெக்டு தான், ஆமாம். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள். பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ஆமாம் கிடைத்துள்ளது. அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக்காக கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோவை உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்தது நம்ம பார்க்குறது பொறுத்துக. கீழடி. கீழடியில் என்ன கிடச்சிது? தந்தத்தினால் செய்யப்பட்ட பகடை கிடச்சது. பொருந்தல் பழனியில் இருக்குது. அந்த பொருந்தல்ல கொழு முனைகள் கிடச்சிது. இரும்பால் செய்யப்பட்ட கதிர் அறுக்கும் அரிவாள் கிடச்சது. அடுத்து கொடுமணல். கொடுமணல் எங்கே இருக்குது? ஈரோடில் இருக்குது. இங்கே சுழல் அச்சுகள் நமக்கு கிடச்சிது. அடுத்து ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூரில் தங்க ஆபரணங்கள் கிடச்சிது. அப்போ விடை வந்து இதுதான் ஆன்சர். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.